வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் இந்த நிகழ்வு தீவிரம் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் வளிமண்டல சுழற்சியாக வரும் நாட்கள் தமிழகத்தில் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் வரும் நாட்கள் சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். வருகிற நாட்களையும் தொடர்ந்து வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் கரூர் மாவட்டத்தில் வருகிற நாட்களில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவானாலும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அடுத்தடுத்த நாட்கள் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மேற்கு பகுதி, மேலும் விருதுநகர், மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் சிவகங்கை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, மேலும் சேலம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும் வருகிற நாட்களில் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரை. மேலும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது இன்று ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் லேசான மிதமான மழை தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மன்னிக்கணும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையில் பெய்யும் மழை சற்று மேற்கே முன்னேறி வந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம் கடலோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு டெல்டா மாவட்ட கடலோரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மாலை நேரங்களில் பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மேலும் விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் ஓரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதி சற்று கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் டெல்டா மாவட்ட கடலோரங்கள், மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் கர்நாடகா இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று தென் மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்ட உள்பகுதி, மேலும் டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் கர்நாடகா இந்த இடங்களுக்கு மட்டுமே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதியும் இன்றை விட நாளை ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை இரவு நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே தென் மாவட்ட உள்பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் இருபத்தி நான்கை விட இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகள் தென் மாவட்டங்களுக்கு மதி மழை பதிவானாலும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை அதே வேளையில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபத்தி எட்டை விட இருபத்தி ஒன்பது, ஏப்ரல் முப்பது தேதிகள் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் கேரளா, கர்நாடகா இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற அனைத்து நாட்களும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி கூடுதலான பரப்பில், டெல்டா மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மே மாதம் இரண்டாம் தேதி முதல் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது கடலோர மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைத்தாலும் கடலோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் இரண்டாம் தேதி முதல் மே இரண்டாம் விட மே மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி என்று தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் மழை தீவிரம் இப்போது குறைந்திருந்தாலும் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி முதல் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபத்தி எட்டை விட மே மாதம் இரண்டாம் தேதி முதல் மேலும் மழைப்பொழிவு தமிழகத்தில் அதிகரித்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலை பொறுத்தவரை வருகிற நாட்களில் வெயில் சற்று அதிகரித்தாலும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு வெயில் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் இப்போதைக்கு காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை, சற்று குறைந்தே காணப்படும். அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டுமே, அதாவது நிலப்பரப்பை ஒட்டி மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்ட கடலோரங்களில் மட்டுமே சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். உள்பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் வங்கக்கடல், மேலும் குமரிக்கடல் இந்த இடங்களை பொறுத்தவரை உள்பகுதியில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வங்கக்கடலில் பெரிய நிகழ்வு எதுவும் உருவாக வாய்ப்பில்லை. மேலும் எப் மே மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு தென்சீன கடலிலிருந்து ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து காற்றின் வேகம் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.